முளைப்பாரி வழி அனுப்புதல் மாரியம்மன் கும்மி பாடல். திருவிழா முடிந்ததென்று மஞ்சப்பால் கொடுத்தாங்க, முளைப்பாரிய தூக்கி வந்து நீர்நிலைகளில் கரைச்சாங்க.
ஆமா, நீர்நிலைகளில் கரைச்சாங்க.
நித்தம் ஒரு வடிவமாக நீ வளர்ந்த நிறம் பார்த்தேன்.
நித்தம் ஒரு வடிவாக நீ வளர்ந்த நிறம் பார்த்தேன்.
நித்தம் ஒரு வடிவமாக நீ வளர்ந்த நிறம் பார்த்தேன்.
நித்தம் ஒரு வடிவாக நீ வளர்ந்த நிறம் பார்த்தேன்.
போறது போறத்தா பொல்லாங்கு சொல்லிடாத.
போறது போற ஆத்த பொல்லாங்கு சொல்லிடாத.
போதா கூரை இருந்தா புள்ளைகளை மறந்திடாத.
போதா குறை இருந்தா புள்ளைகளை மறந்திடாத.
இப்ப போற மாரியம்மா எப்ப முன்னால வருவா, அவ அடுத்த வருஷம் பங்குனி மாதம் மனசு இருந்தா வருவா.
அவ அடுத்த வருஷ பங்குனி மாதம் மனசு இருந்தா வருவா.
உள்ள குறை மறந்திடணும், அழைத்தவுடன் வந்திடணும்.
புள்ள கொற மறந்திடணும், அழைத்தவுடன் வந்திடணும்.
தின பூசைக்கு வந்திடணும், திருவிழாவுக்கு வந்திடணும்.
தினம் பூசைக்கு வந்திடணும், திருவிழாவுக்கும் வந்திடணும்.
ஒய்யாரம்மா வளர்ந்திருந்தா முளைப்பாரிய வடிவெடுத்தா.
மாறி ஒய்யாரமா நீ வளர்ந்த முளைப்பாரியா வடிவெடுத்தா.
விரதம் பிடித்த மக்கள் எல்லாம் வீதியில சுத்தி வர.
விரதம் பிடித்த மக்கள் எல்லாம் வீதியில சுத்தி வர.
10 நாள் உன்னோடு பழகி வந்தே மாரியம்மா.
10 நாள் உன்னோடு பழகி வந்தேன் மாரியம்மா.
கொலவ போட்டு கும்மி பாடி குழந்த போல பார்த்தேனம்மா.
அம்மா குலவ போட்டு கும்மி பாடி குழந்தை போல பார்த்து வந்தேன்.
உன்னை கொலவ போட்டு கும்மி பாடி குழந்த போல பார்த்தேனம்மா.
குலவ போட்டு கும்மி பாடி குழந்தை போல பார்த்தேனம்மா.
கொட்டு மேளம் தான் போட்டு கொலக்கர போறாங்களே.
கொட்டு மேளம் தான் போட்டு குளக்கரை போறாங்களே.
கொட்டு மேளம் தான் போட்டு குளக்கர போறாங்களே.
கொட்டு மேளம் தான் போட்டு குளக்கரை போறாங்களே.
வானவெடி தான் போட்டு வரிசையாக போறாங்களே.
வானவெடி தான் போட்டு வரிசையாக போறாங்களே.
ராஜமேளம் தான் போட்டு நடந்தேதான் போறாங்களே.
ராஜமேளம் தான் போட்டு நடந்தே தான் போறாங்களே.
உரிமை மேளம் போட்டு ஊரை சுத்தி போறாங்களே.
உரிமை மேளம் தான் போட்டு ஊரை சுத்தி போறாங்களே.
தீப்பந்தன் தான் தூக்கி திரளாக போறாங்களே.
தீப்பந்தம் தான் தூக்கி திரளாக போறாங்களே.
கண்ணில் நீர் பெருகுதம்மா கரைக்க மனம் வரவில்லை.
என் கண்ணில் நீர் பெருகுதம்மா கரைக்க மனம் வரவில்லை.
எனக்கு கண்ணில் நீர் பெருகுதம்மா கரைக்க மனம் வரவில்லை.
என் கண்ணில் நீர் பெருகுதம்மா கரைக்க மனம் வரவில்லை.
மனவேதனை அதிகமம்மா மண்ணில் போட மனமில்லை.
மனவேதனை அதிகமம்மா மண்ணில் போட மனமில்லை. எனக்கு மனவேதனை அதிகமம்மா மண்ணில் போட மனமில்ல.
தூக்கி சுமந்து ஆக்கி வச்சு பானக்கரம் பயணி நொங்கு தான் குடிச்சு துள்ளு மாவு கேப்பக்கூழு ஒருவேளை பசி தீர்த்து உன்முகம் பார்த்து வந்தே மாரியம்மா, என்ன ஒதுக்கி நீ வச்சிடாத மாரியம்மா.
உன்முகம் பார்த்து வந்தே மாரியம்மா, என்ன ஒதுக்கி நீயும் வச்சிடாத மாரியம்மா.
உன் முகம் பார்த்து வந்தே மாரியம்மா, ஒதுக்கி என்ன வச்சிடாத மாரியம்மா.
உன்முகம் பார்த்து வந்தே மாரியம்மா, ஒதுக்கி என்ன வச்சிடாத மாரியம்மா. உன்னை விட்டு பிரிய மனமில்ல மாரியம்மா.
என்னை விட்டு போகாத மாரியம்மா.
நீயும் என்னை விட்டு போகாத மாரியம்மா.
நீ கரைஞ்சி போகையில நான் தனியா கரையில.
நீ கரைஞ்சி போகையில நான் தனியா கரையில.
தவிக்கிறேனே மாரியம்மா தடம் போட்டு வாருமம்மா.
தவிக்கிறேனே மாரியம்மா தடம் போட்டு வாருமம்மா.
புள்ள போல வளர்த்தேனம்மா மாரியம்மா.
உன்னை புள்ள போல வளர்த்தேனே மாரியம்மா.
பிள்ளை போல வளர்த்தேனே மாரியம்மா.
உன்னை பிள்ளை போல வளர்த்தேனே மாரியம்மா.
சொல்லாம போறியே மாரியம்மா.
நீயும் சொல்லாம போறியே மாரியம்மா.
கங்கை நீரில் வளர்த்தேனே மாரியம்மா.
உன்னை கங்கை நீரில் வளர்த்தேனே மாரியம்மா.
கண்டுக்காம போறியே மாரியம்மா.
நீயும் கண்டுக்காம போறியே மாரியம்மா.
தலையில் தூக்கி ஆடி வந்தேன் மாரியம்மா.
உன்னை தலையில் தூக்கி ஆடி வந்தே மாரியம்மா.
தவிக்க விட்டு போறியே மாரியம்மா.
என்ன தவிக்க விட்டு போறியே மாரியம்மா.
அடுக்கடுக்கா வளர்த்தேனம்மா மாரியம்மா.
உன்னை அடுக்கடுக்கா வளர்த்தேனே மாரியம்மா.
அழ வச்சி போறியே மாரியம்மா.
என்ன அழ வச்சி போறியே மாரியம்மா.
10 நாள் பக்குவம்மா பார்த்தேனம்மா மாரியம்மா.
10 நாள் பக்குவமா பார்த்தேனம்மா மாரியம்மா.
பதற விட்டு போறியே மாரியம்மா.
என்ன பதற விட்டு போறியே மாரியம்மா.
மடியில் தூக்கி மகிழ்ந்தேனம்மா மாரியம்மா.
உன்னை மடியில் தூக்கி மகிழ்ந்தேனம்மா மாரியம்மா.
மனச வலிக்க விட்டு போறியே மாரியம்மா.
ஏன் மனச வலிக்க விட்டு போறியே மாரியம்மா.
விரதம் புடிச்சி வளர்த்து வந்தேன் மாரியம்மா.
விரதம் புடிச்சி வளர்த்து வந்தேன் மாரியம்மா.
விட்டு தாம் போறியே மாரியம்மா.
என்ன விட்டு தான் போறியே மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா சொல்லி அழைத்தேன் மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா சொல்லி அழைத்தேன் மாரியம்மா.
சோகத்தை கொடுத்து போறியே மாரியம்மா.
சோகத்தை கொடுத்து போறியே மாரியம்மா.
சுயம்புவாக வந்தவளை முகவூரு மாரியம்மா.
சுயம்புவாக வந்தவளே முகவூரு மாரியம்மா.
சுகம் இல்லாம என்ன விட்டு போறியே மாரியம்மா.
சுகமில்லா என்ன விட்டு போறியே மாரியம்மா.
நினைத்த போது வர வேண்டும் மாரியம்மா.
நீயும் நினைத்த போது வர வேண்டும் மாரியம்மா.
நிம்மதிய தர வேண்டும் மாரியம்மா.
எனக்கு நிம்மதிய தர வேண்டும் மாரியம்மா.
தீபம் போட்டு தினம் வேண்டினை மாரியம்மா.
உனக்கு தீபம் போட்டு தினம் வேண்டினை மாரியம்மா.
திரும்பாம போறியே மாரியம்மா.
திரும்பாம போறியே மாரியம்மா.
நீயும் திரும்பாம போறியே மாரியம்மா.
நீயும் திரும்பாம போறியே மாரியம்மா.
சாம்புராணி தூபம் போட்டே மாரியம்மா.
உனக்கு சாம்புராணி தூபம் போட்டே மாரியம்மா.
சங்கடம் கொடுத்து போறியே மாரியம்மா.
எனக்கு சங்கடம் கொடுத்து போறியே மாரியம்மா.
கோமியம் தொளித்து சுத்தம் செய்தேன் மாரியம்மா.
கோமியம் தொளித்து சுத்தம் செய்தேன் மாரியம்மா.
தொலைதூரம் போரியே மாரியம்மா.
தொலைதூரம் போரியே மாரியம்மா.
என்னை விட்டு தொலைதூரம் போரியே மாரியம்மா.
என்னை விட்டு தொலைதூரம் போரியே மாரியம்மா.
மணிக்கு மணி பார்க்க வந்தேன் மாரியம்மா.
உன்னை மணிக்கு மணி பார்க்க வந்தே மாரியம்மா.
மறந்துட்டு போரியே மாரியம்மா.
என்ன மறந்துட்டு போறியே மாரியம்மா.
முளை போட்டு மணிக்கு மணி பார்க்க வந்தேன் மாரியம்மா.
முளை போட்டு மணிக்கு மணி பார்க்க வந்தே மாரியம்மா.
என்ன மறந்து போட்டு போரியே மாரியம்மா.
என்ன மறந்து போட்டு போறியே மாரியம்மா.
உரம் போட்டு வளர்த்த நம்ம மாரியம்மா.
உரம் போட்டு வளர்த்தேனம்மா மாரியம்மா.
உதறி விட்டு போரியே மாரியம்மா.
உதறி விட்டு போறியே மாரியம்மா.
பசுஞ்சாணம் மொழுகி வச்சேன் மாரியம்மா.
பசும் சாணம் மொழுகி வச்சே மாரியம்மா.
பாதமாறி போரியே மாரியம்மா.
நீயும் பாதமாறி போறியே மாரியம்மா.
விழா எடுத்து வந்தேன் மாரியம்மா.
உனக்கு திருவிழா எடுத்து வந்தே மாரியம்மா.
திருவிழா எடுத்து வந்தேன் மாரியம்மா.
திருவிழா எடுத்து வந்தே மாரியம்மா.
வீதி மாறி போரியே மாரியம்மா.
நீயும் வீதி மாறி போறியே மாரியம்மா.
முளைப்பாரிக்கு 9 வகை பயிரெடுத்தேன் மாரியம்மா.
முளைப்பாரிக்கு 9 வகை பயிரெடுத்தே மாரியம்மா.
என்ன ஒதுங்கி நீயும் போரியே மாரியம்மா.
என்ன ஒதுங்கி நீயும் போறியே மாரியம்மா.
ஒதுங்கி ஒதுங்கி போரியே மாரியம்மா.
நீயும் ஒதுங்கி ஒதுங்கி போறியே மாரியம்மா.
வெயில் படாம வளர்த்தேன் நம்ம மாரியம்மா.
வெயில் படாம வளர்த்தேனம்மா மாரியம்மா.
உன்னை வெயில் படாம வளர்த்தேன் நம்ம மாரியம்மா.
உன்னை வெயில் படாம வளர்த்தேனம்மா மாரியம்மா.
வேதனை கொடுத்து போரியே மாரியம்மா.
எனக்கு மனவேதனை கொடுத்து போறியே மாரியம்மா.
வேதனை கொடுத்து போரியே மாரியம்மா.
மனவேதனை கொடுத்து போறியே மாரியம்மா.
முளை போட்டு வளர்த்தேனம்மா மாரியம்மா.
முளை போட்டு வளர்த்தேனம்மா மாரியம்மா.
முகம் பாராம போரியம்மா மாரியம்மா.
என் முகம் பாராம போறியே மாரியம்மா.
எந்தன் முகம் பாராம போரியம்மா மாரியம்மா.
எந்தன் முகம் பாராம போரியம்மா மாரியம்மா.
நிறை குடம் எடுத்து வச்சேன் மாரியம்மா.
உனக்கு நிறை குடம் எடுத்து வச்சேன் மாரியம்மா.
நிறகுடம் எடுத்து வச்சேன் மாரியம்மா.
உனக்கு நிறை குடம் எடுத்து வச்சேன் மாரியம்மா.
என்ன நினைக்காம போறியே மாரியம்மா.
என்ன நினைக்காம போறியே மாரியம்மா.
நிறமால போட்டேனம்மா மாரியம்மா.
நிறமால போட்டேனே மாரியம்மா.
கொரகண்டு போறியே மாரியம்மா.
குறை கண்டு போறியே மாரியம்மா.
எனக்கு மடிப்பிச்சை கேட்டேனம்மா மாரியம்மா.
எனக்கு மடிப்பிச்சை கேட்டேனம்மா மாரியம்மா.
மறந்துட்டு போறியே மாரியம்மா.
என்ன மறந்துட்டு போறியே மாரியம்மா.
பிள்ளை வரம் கேட்டேனே மாரியம்மா.
பிள்ளை வரம் கேட்டேனே மாரியம்மா.
எனக்கு பிள்ளை வரம் கேட்டேனே மாரியம்மா.
எனக்கு பிள்ளை வரம் கேட்டேனே மாரியம்மா.
சொல்லிக்காம போறியே மாரியம்மா.
சொல்லிக்காமல் போறியே மாரியம்மா.
நோய் மாற கேட்டேனே மாரியம்மா.
நோய் மாற கேட்டேனே மாரியம்மா.
நோய் மாற கேட்டேனே மாரியம்மா.
நோய் மாற கேட்டேனே மாரியம்மா.
பதில் தராம போறியே மாரியம்மா.
எனக்கு பதில் தராம போறியே மாரியம்மா.
மனமாக கேட்டேனே மாரியம்மா.
எனக்கு மனமாக கேட்டேனே மாரியம்மா.
ஏம்புள்ள மனமாக கேட்டேனே மாரியம்மா.
என் புள்ள மனமாக கேட்டேனே மாரியம்மா.
மறந்துட்டு போறியே மாரியம்மா.
மறந்துட்டு போறியே மாரியம்மா.
கவலை மாற கேட்டேனே மாரியம்மா.
என் கவலை மாற கேட்டேனே மாரியம்மா.
கலங்க வச்சு போறியே மாரியம்மா.
கண் கலங்க வச்சி போறியே மாரியம்மா.
கவலை மாற கேட்டேனே மாரியம்மா.
என் கவலை மாற கேட்டேனே மாரியம்மா.
என்ன கலங்க வச்சு போறியே மாரியம்மா.
கண் கலங்க வச்சி போறியே மாரியம்மா.
வேலை ஒண்ணு கேட்டேனே மாரியம்மா.
வேலை ஒண்ணு கேட்டேனே மாரியம்மா.
வெறுப்பா நீயும் போறியே மாரியம்மா.
வெறுப்பா நீயும் போறியே மாரியம்மா.
வளமும் நலமும் கேட்டேனே மாரியம்மா.
வளமும் நலமும் கேட்டேனே மாரியம்மா.
ஊருக்கு வளமும் நலமும் கேட்டேனே மாரியம்மா.
ஊருக்கு வளமும் நலமும் கேட்டேனே மாரியம்மா.
வழங்காம போறியே மாரியம்மா.
அத வழங்காம போறியே மாரியம்மா.
எங்களுக்கு வழங்காம போறியே மாரியம்மா.
எங்களுக்கு வழங்காம போறியே மாரியம்மா.
மழை வேண்டி கேட்டேனே மாரியம்மா.
மழை வேண்டி கேட்டேனே மாரியம்மா.
இந்த நாடு செழிக்க மழை வேண்டி கேட்டேனே மாரியம்மா.
இந்த நாடு செழிக்க மழை வேண்டி கேட்டேனே மாரியம்மா.
மறந்துட்டு போறியோ மாரியம்மா.
மறந்துட்டு போறியோ மாரியம்மா.
உனக்கு மனசில்லாம போறியோ மாரியம்மா.
உனக்கு மனசில்லாம போறியோ மாரியம்மா.
ஊரும் நாடும் செழிக்க வேண்டும், உறவும் நட்பும் சேர வேண்டும்.
எங்க ஊரு நாடும் செழிக்க வேண்டும், உறவும் நட்பும் சேர வேண்டும்.
கோபம் குறைகள் மாற வேண்டும், பாவ சாபங்கள் தீர வேண்டும்.
மக்கள் கோபம் குறைகள் மாற வேண்டும், பாவ சாபங்கள் தீர வேண்டும்.
மக்கள் மனம் நிறைய வேண்டும், மாறி வரம் தர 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 வேண்டும்.
மறுவருஷம் வரும்போது அருள்மழை பொழிய வேண்டும்.
மாறி மறுவருஷம் வரும்போது அருள்மழை பொழிய வேண்டும்.
மக்கள் கேட்ட வரமெல்லாம் மாரியம்மா தர வேண்டும்.
மக்கள் கேட்ட வரமெல்லாம் மாரியம்மா தர வேண்டும்.
எங்க மக்கள் கேட்ட வரம் எல்லாம் மாரியம்மா தர வேண்டும்.
எங்கள் மக்கள் கேட்ட வரமெல்லாம் மாரியம்மா தர வேண்டும்.
மாரியம்மா விருப்பம் எல்லாம் நடக்க வேண்டும், மகிழ்ச்சி தங்கும் மனசு வேண்டும்.
மாரியம்மா விருப்பமெல்லாம் நடக்க வேண்டும், மகிழ்ச்சி தங்கும் மனது வேண்டும்.
வருஷம் வருஷம் நீ வரணும் மாரியம்மா.
வருஷம் வருஷம் நீ வரணும் மாரியம்மா.
மக்கள் திருவிழா எடுக்க வேண்டும் மாரியம்மா.
மக்கள் திருவிழா எடுக்க வேணும் மாரியம்மா.
நல்ல வரம் கிடைக்க வேண்டும் மாரியம்மா.
நல்ல வரம் கிடைக்க வேண்டும் மாரியம்மா.
நாள் திசைக்கும் கிடைக்க வேண்டும் மாரியம்மா.
மாரியருள் நாள் திசைக்கும் கிடைக்க வேண்டும் மாரியம்மா.
நாள் திசைக்கும் கிடைக்க வேண்டும் மாரியம்மா.
நாள் திசைக்கும் கிடைக்க வேண்டும் மாரியம்மா.
நித்த பூசை நடத்திடுவோம், தீபம் போட்டு வழிபடுவோம்.
மாரிக்கு நித்தம் பூஜை நடத்திடுவோம், தீபம் போட்டு வழிபடுவோம்.
மாறி வர காத்திருப்போம், முளைப்பாரி வளர்த்திருப்போம்.
நம்ம மாறி வர காத்திருப்போம், முளைப்பாரி வளர்த்திருப்போம்.
மாறி வர காத்திருப்போம், முளைப்பாரி வளர்த்திருப்போம்.
நம்ம மாறி வர காத்திருப்போம், முளைப்பாரி வளர்த்திருப்போம்.
வந்து மாறி தங்க வேண்டும், வரங்கள் யாவும் தர வேண்டும்.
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 மாறி மனசெல்லாம் தங்க வேண்டும், வரங்கள் யாவும் தர வேண்டும்.
மாறி மனசெல்லாம் தங்க வேண்டும், வரங்கள் யாவும் தர வேண்டும். நன்றி நல்லுறவுகளை, ஆதரவு தரும் அன்பு உள்ளங்களை.